ஹாய் my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அஷ்மிதா. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். நம்ம எல்லாரும் 2025 விட்டுட்டு 2026இல் மூவ் ஆகுறோம். ஸோ எல்லாரும் 2025ல என்ன நடந்துச்சோ அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ நடக்க போகிற, இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்க இந்த 2026இல் நம்மளோட லைஃப்பை நல்லதாக மாற்றிப்போம். நல்ல ஒரு ரிசல்யூஷன் எடுத்துகிட்டு நம்மளோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணலாம்.
மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் இந்த நியூ இயரை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. அதே மாதிரி நியூ இயர் ஸ்டார்ட் ஆனால் மட்டும் போதாது, 2026இல் அவங்கள உங்களோட லைஃப்பில் நல்லபடியாக செட்டில் ஆகுங்க. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மாமாவோட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். 2026இல் நம்ம கால் எடுத்து வச்சிட்டோம். இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் யாரும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் இந்த நியூ இயர்லேருந்து எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருங்க. அதே மாதிரி இந்த நியூ இயருக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக அமையும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் my tears, எல்லாரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, பட் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் கொஞ்சம் பாருங்கள்.
ஆமாம் கண்ணுங்களா, இந்த நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம மீசக்கார மாமாக்காக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? எல்லாரும் பத்திரமா இருங்க. நம்ம வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்கும் பாய்.